Vijaya பாக்குற தருணம் எப்படி இருக்கு?
போய் திருவிழா கொண்டாட போறேன்னா ஒரு பெரிய திருவிழா.
உங்க ஊருக்கு இப்ப வந்து உங்க ஊருக்கே வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இத்தனை நாளா வெளியில போயிட்டு இருந்தாரு, மதுரை மாநாட்டுக்கு என்னால போகலன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ போறோம் போறோம் அண்ணாவை பாக்குறோம்.
சிஎம் ஆயிடுவாரா?
ஆயிடு வாரான்னு கேள்வி கேட்காதீங்க. சிஎம்ஏ அவருதான், 2026 அவரு தான்.
இன்னைக்கு 5000 ரூபாய் போட்டிருக்காரு சிஎம். இன்னைக்குன்னு பார்த்து 5000 ரூபாய் போட்டிருக்காரு எல்லாருக்கும், எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி சொல்றது, நம்ம தோத்துருவோமோ அப்படின்னு ஒரு இன்னும் இருக்கும்ல உள்ளலாம். நாமளே கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் அப்படியே வந்துருவோம். நாம தான் கவலைப்பட வேண்டாம். அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னா ஒரு நாள் யோசிப்பாங்க, ரெண்டு நாள் யோசிப்பாங்க. ஆனா எலெக்ஷன் முன்னாடி எல்லா மக்களும் யோசிங்க, என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க. நீ இத்தனை வருஷமா ஆட்சியில இருக்காங்க, பெட்ரோல் விலையை இப்ப கம்மி பண்றாங்கிறாங்க, பால் விலையை இப்ப கம்மி பண்றேன்றாங்க. 5 வருஷமா நீங்க தானே இருந்தீங்க, 5 வருஷமா ஏன் பண்ணாம இப்ப பண்ணணும்னு ஏன் துடிக்கிறீங்க? நீட்டை ஒழிக்கிற ஒழிக்கிற நீங்க ஒழிக்கவே கிடையாது. கடைசியா நீங்க அந்த 5வது வருஷம் வாக்குறுதியில மட்டும் நீட்டை ஒழிக்கிறேங்கிறீங்க. அந்த 4 வருஷம் நீங்க எங்க போனீங்க? எலெக்ஷனுக்காக எதுவும் பண்ண வேண்டாம், மக்களுக்காக பண்ணீங்கன்னா மக்கள் உங்களுக்கே ஓட்டு போடுவாங்க. நீங்க மக்களுக்காக எதுவும் பண்ணல, ஓட்டு போடுவோம் நாங்க, விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம், விஜய் தான் சிஎம். மாத்துறதுக்கு ஒரு மாற்று கருத்தே கிடையாது, அவர்தான்.
கடுமையான விமர்சனம் வருது, அதை எப்படி பாக்குறீங்க விஜய் மேல?
அரசியல்னாவே விமர்சனம் தானே, அதுலயும் சொல்றாங்க நிறைய கூத்தாடி அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க, அசிங்க அசிங்கமெல்லாம் பேசுறாங்க. அவங்க அறிவு இவ்வளவுதான். நாம எப்படி மெச்சூர்டா நடந்துக்கணும் நமக்கு தெரியும். நம்மள தற்குறி தற்குறிங்கிறாங்க. யாராவது இங்க 10th வரைக்கும் படிக்காத யாராவது ஒருத்த உறுப்பினரா இருக்கானா? எல்லாம் படிச்சவன் தான். ஆனா நம்மள சொல்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா படிக்காத ஆளுங்க எல்லாருமே இருப்பாங்க, அசிங்கமா பேசுவாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நாம இப்படி பேசினாதான் தப்பும்பாங்க. இருந்துட்டு போட்டோம், சொல்லுங்க எவ்வளவு விமர்சனம் வருதா வருதா. உங்க விமர்சனம் எல்லாம் நாங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறோம், நாங்க மறுக்கல, பாசிட்டிவா எடுத்துப்போம், நாங்க தான் வருவோம்.
வெட்டி கூட்டம் தமிழ்நாட்டுல சுத்துதுன்னு உதயநிதி சொல்றாரு. ஒரு வெட்டி கூட்டம் சுத்துது,
அண்ணா அவர் பேசுறதெல்லாம் ஒரு இதா எடுத்துக்காதீங்கண்ணா. நான் வேஸ்ட் ஆஃப் டைம், அவரை பத்தி பேசுறதெல்லாம் வேண்டாம்.
அடித்தளமே இல்ல அப்படின்றாங்க திருமாவளவன்.
நாங்க வந்து 2026ல எங்களோட அடித்தளம் பேஸ்மெண்ட் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத கண்டிப்பா காமிப்போம், கண்டிப்பா காமிப்போம். 26 நாங்க தான். இப்ப 5000ன்னு சொன்னாங்க, எவ்வளவு பேர் வந்திருக்காங்க மக்களுக்காக. எல்லாம் அப்படிதான். கண்டிப்பா அவரு பண்ணுவாரு, மக்களுக்காக எல்லாமே பண்ணுவாரு, நாங்க வந்துருவோம்.
தருணம் எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் ஊருக்கு, அதுவும் எங்கள் ஏரியாவுக்கு வந்திருக்காரு. தளபதியை பார்க்கறதுக்காகவே நாங்கள் வந்திருக்கோம்.
சிஎம் ஆயிடுவாராக்கா?
புரியல.
சிஎம் ஆயிடுவாரா?
கண்டிப்பாக
மக்கள் எல்லாம் ஓட்டு போடுவாங்களா?
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
எல்லாருக்குமான அரசியல் பண்றாரா அவரு?
ஒரு வாய்ப்பு கொடுத்தாதாங்க சார் தெரியும்.
வாய்ப்பு கொடுக்கணும்ன்றீங்க, நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக கொடுக்கணும்.
எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்க?
எனக்கு நம்பிக்கை இருக்குது. மக்கள் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சப்போர்ட் பண்ணுவாங்களா மக்கள்?
கண்டிப்பாக பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
சேலம் மக்கள் பண்ணுவாங்களா?
நான் வந்து அவரை வந்து ஒரு ரசிகையாக இருந்து நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து நேரில் அவரை பார்க்கணுங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்திருக்கேன். இந்த மாதிரிலாம் லைவ்லலாம் நான் பேசினதில்ல. தளபதிக்காக நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
விஜய் பாக்குற தருணம்
எல்லாம் ஆர்வமாக இருக்கு, எல்லாம் ஆர்வமாக வந்திருக்கோம்.
இன்னைக்கு பார்த்து 5000 ரூபா போட்டிருக்காரு சிஎம். சிஎம் எப்படி பாக்குறீங்க?
என்ன அவ்வளோதான் போட முடியும்.
அவங்க எவ்வளவு போட்டாலும் ஓட்டு வந்து அண்ணனுக்கு தான்.
ஓட்டு ஓட்டு போவாங்க.
ஆனா இங்க அந்த டோல்கேட்ல இருந்து நிறைய கூட்டம் வந்துட்டே இருக்கு, நிறைய பேர் நின்று இருக்காங்க. இதுலயே தலைவர் அண்ணன் வந்துருவாருன்னு எங்களுக்கு உறுதியா தெரியுது. இதுலயே கண்டிப்பா வந்துருவாருங்கண்ணா.
வந்துருவாரு.
கண்டிப்பா அடுத்த சிஎம் அவர் தான். மகளிர் சப்போர்ட் எல்லாமே அண்ணனுக்கு தான். கண்டிப்பா அடுத்த சிஎம் நம்ம விஜய் அண்ணன் தான்.
வந்துருவாரு.
கண்டிப்பா மகளிர் எல்லாம் அவருக்கு தான்.
கண்டிப்பா வருவாரு.
ஆமா, நிறைய விமர்சனம் வருது, வரமாட்டாரு.
எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் இப்போ ஒரு நல்லவர் வராருன்னா எல்லாமே தான் வராங்க. ஒரு நல்லவர் எதிர்த்து எல்லா விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜய் அண்ணன் தான் அடுத்த சிஎம்.
இருக்குதுண்ணா.
எப்படி இருக்கு இந்த தருணம்?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு.
எப்படி சிஎம் ஆயிடுவாரா?
ஆயிடுவாருண்ணா, அவர் தானே வருவாரு. டிஎம்கே எல்லாம் ஒன்லி tvk மட்டும்தான்.
இன்னைக்கு வேற 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க டிஎம்கேல இருந்து எல்லாருக்கும்.
அண்ணா அவன் எவ்வளவு வேணாலும் கொடுத்துட்டு போட்டோம், கொடுக்கறத வாங்கிட்டு போவோம்.
5000 ரூபா கொடுக்கட்டும், 10,000 ரூபா கொடுக்கட்டும், எங்க அண்ணா தானே வருவாரு.
ஆனா டிவிகேக்கு தான் ஓட்டு.